Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான ஹோட்டலில் chappathi க்கு சைடிஷாக தரக்கூடிய பொட்டேட்டோ gravy வந்து நார்த் இண்டியன் ஸ்டைலில் வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம், நாலு ஏலக்காய், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடயே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத கெட்டியாக இருக்கக்கூடிய தயிர் எடுத்து சேர்த்துக்கலாம். அது கூடயே வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் எடுத்து அது கூட சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட இந்த சாஸ் இல்லாட்டினா தக்காளியும் சர்க்கரையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இது கூடயே வந்து ஒரு பெரிய சைஸில் உருளைக்கிழங்கு எடுத்து அதோட தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் நல்லா சூடான பிறகு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடயே வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடான பிறகு அதில் வந்து கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம். சோம்பு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அது கூடயே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதை நல்லா அதனோட பச்சை வாசனை போக ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூட அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதையும் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி இருக்கு ஜார் இருக்குல்லையா, அதையும் வாஷ் பண்ணி அந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடயே வந்து கொஞ்சமாக வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது லைட்டாக ஒரு கொதி வந்த பிறகு கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி எடுத்து அது கூட சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லாட்டினா நீங்கள் மல்லித்தழை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது எல்லாம் குக்கரில் நல்லா என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா மூடி போட்டு ஒரு விசில் வர விட்டு நல்லா என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளுடைய பொட்டேட்டோ gravy வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வந்து ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய அதே டேஸ்ட்டில் இருக்கும். நார்த் இண்டியன் ஸ்டைலில் செஞ்சுருக்கோம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்கும் இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.